ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo Tech Plus 585 DI இந்த வண்டியோட ரொட்டவேட்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் நண்பா பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வயலும் தான் ஓட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரொட்டேட்டர் பார்த்தீங்கன்னா தேவகினி கத்தி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கத்திக்கு மேலே தான் இருக்குது. சைடில் தான் பார்த்தீங்கன்னா தேஞ்சிருச்சு. ஒரு கத்தி பிளேடு வேறு மிஸ் ஆயிடுச்சு. ஓரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அரை கத்திக்கு கீழே போயிடுச்சு. மீதிலாம் பார்த்தீங்கன்னா அரை கத்தியாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 5 கலப்பை ஓட்டுனது. ரெண்டாவது ஓட்டையில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறோம். 42 பிளேடு, சைடு செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா லூஸாக தான் விட்ருக்குது. வாங்க பார்க்கலாம். இது எப்படியும் வயலுக்கு 1 மணி நேரம்னு வச்சா கூட அது 1 மணி நேரத்துக்கு மேலே ஓடும் பெரிய வயல். இதுவும் 1 மணி நேரம் தான் வரும் நண்பா. பார்க்கலாம். டீசல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க பார்க்கலாம். ஐயோம்மா, அதுக்கு தான் நோட்டில் பண்ணுங்கிறது. வாங்க டீசல் வந்து பார்க்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, மேலால இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ வீட்டுக்கு போய்ட்டும் பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம் மைலேஜ் என்ன வருது அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள், மேலால தான் இருக்குது. டீசல் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தான் காட்டுது. யாரும் இந்த மாதிரி ஓட ஓட சாவி பிடுங்காதீங்க. நான் உங்களுக்கு டீசலை காட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கோசரம் இது பண்ணேன். இது பார்த்தீங்களா மீட்ரு பாருங்கள், இந்த மாதிரி பிரச்சனையாயிருது. அதனால் யாரும் தயவு செய்து பிடுங்காதீங்க. பாருங்கள், சரியான உழவு. இதே வண்டியிலே தான் 50 ஹெச்பியில் இதே வண்டியிலே தான் போட்டு ஃபுல்லாக உழவு எடுத்தேன். போட்டு இழு இழுன்னு இழுத்து எறிஞ்சிருக்குது. முழங்காலால் எப்படியும் போகும் நண்பா. இங்கே பாருங்கள், அடிமண்ணே மேலே தெரியுதா டிஃப்ரெண்ட்டாக இந்த இடத்தெல்லாம். இந்த மாதிரி நிறைய இடத்துல சட்டு காங்க பிடிச்சி இழுத்து எறிஞ்சிருக்கிறோம். அதனால் வாங்க பார்க்கலாங்க. பாருங்கள், டீசலும் ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு வயலை ஓட்டி முடிச்சுட்டும் ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காமல் நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும் நண்பா. ஓகே பாய். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோக்குள்ளே சந்திக்கலாம்.